கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் இந்த நாளில் வார்த்தை கொண்டு உங்களோட கூட பேசுவார். ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த நாளில் தேவன் கொடுக்கிற ஒரு வார்த்தை, துக்க முகத்தோடு நீங்கள் இருக்கலாம், சில உபத்திரத்தோடு கூட இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது உபத்திரவம் நல்லது என்று சொல்லப்படுது. சில பாரங்கள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம், அதுவும் நுகம் நல்லது என்று வேதம் சொல்லுது. அதெல்லாம் குறித்து கவலைப்படாதீங்க. இந்த நாளில் தேவன் ஒரு ஆலோசனை கர்த்தர் கொடுக்கிறாரு. அருமையான ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து வாசிக்கிறேன், கேளுங்க. சீயோன் குமாரத்தியை கெம்பீரித்து பாடு, நீ கெம்பீரித்து பாடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேலரே ஆர்ப்பரியுங்கள், எருசலேமின் குமாரத்தியை நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களிகூறு. ஏதோ அருமையான ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார் பாருங்க. இதுல பாடு இன்னைக்கு நிறைய பேருக்கு என்னன்னா, பாடுறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்குது. என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, ஓரத்தை தூக்கி வச்சுட்டு நீதிமான் பாடி மகிழ்கிறான்னு சொல்றார். நீங்க பாட ஆரம்பிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுக்கிறார். மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று வேதம் சொல்லுது. நீங்க பாடும்பொழுது மகிழ்ச்சி வருகிறது. அந்த மகிழ்ச்சி தான் உங்களுக்கு நல்ல மருந்து. நல்ல மருந்து. உங்களோட வியாதியை குணமாக்குறதுக்கு மருந்து வேற ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு மன பிரச்சனையில இருக்கிற இதை குணமாக்குறதுக்கு வேற மருந்து கிடையாது. இதுதான் மருந்து. நல்ல மன மகிழ்ச்சி, நல்ல ஔஷதம். ஆண்டவர் சொல்லுகிறார், பாடு, மகிழ்ந்து களிகூறு. இப்படி நீங்க கூறி பாருங்க, பாடி நல்ல மகிழ்ந்து களிகூர்ந்து பாருங்க. அதுக்கு அடுத்த வசனம் சொல்லப்படுது, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். நீங்கள் மகிழ்ந்து பாடும்பொழுது கர்த்தர் என்ன பண்ணா, ஆக்கினைகளை அகற்றி சத்துருக்களை விலக்கினார். சத்துருக்களை விலக்கி தூக்கி எரிஞ்சிருவார். எங்க எங்க தூக்கி போட்டுமா விலக்கி போட்டுருவாரு. நம்மளுக்கு எதிரடையாக இருந்து தடை பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ஊழியம் செய்ய விடாதபடிக்கு, குடும்ப வாழ்க்கையில ஒரு மேன்மை வரவிடாதபடிக்கு, கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரவிடாதபடிக்கு எங்கேயோ இருந்து சத்துருக்கள் ஒவ்வொரு பகுதியிலிருந்து தடை பண்ணிட்டு இருப்பாங்க. கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, அந்த சத்துருக்களை விலக்கினார், தூக்கி நகர்த்தி போட்டு போயிட்டே இருப்பாரு. நான் உனக்கு முன்பாக சென்று கோணலானவர்களை செவ்வைப்படுத்துவேன்னு சொன்னது போல, எந்த சத்துருக்கள் நம்மளுக்கு முன்பாக நிற்கிறார்களோ அதை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அதை அப்படி விலக்கி விட்டுருவாரு. அடுத்தது சொல்லப்படுது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். துதித்து பாடும் பொழுது நம் நடுவில் யார் வராருன்னா, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். குடும்ப வாழ்க்கையில் தீங்கை நம்ம பார்க்க மாட்டீங்க. தொழில வர்ற தொடர்ந்து வருகிற போராட்டத்துல இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். ஊழிய பாதையில் தொடர்ந்து வருகிற காரியத்துல இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். தொடர்ந்து துர்ச்செய்தி வந்து கொண்டிருக்கிறது, இனிமே துர்ச்செய்தி வராது. கர்த்தர் நற்செய்தியை கர்த்தர் கேட்க செய்வார். ஆண்டவருடைய வசனம் சொல்லப்படுறது, இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் சொன்ன நல்ல ஒரு வார்த்தை என்னன்னா, கெம்பீரித்து பாடு, நல்ல சத்தம் விட்டு பாடுங்க. அடுத்தது மகிழ்ந்து களிகூறு.
நீ முழு இருதயத்தோடு மகிழ்ந்து களிகூறு. நீங்க மகிழ்ந்து களி கூறும்போது அது உங்களுக்கு நல்ல ஔஷதம், நல்ல மருந்து. ஆண்டவர் அதிலிருந்து ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார். கர்த்தர் உன்னோட ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். பாடும்பொழுது நமக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறார். மகிழ்ந்து களி கூறும்பொழுது அவர் நமக்காக வழக்காடுகிறார். இதுதான் நீங்கள் நான் செய்ய வேண்டும். துக்க முகத்தோட ஓரத்தில் இருக்கீங்களா? வாங்க, பாடுங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவருடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும் சொன்ன போல மகிமைப்படும்படியான காரியங்களை கர்த்தர் நிச்சயமாக செய்வார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை உங்களுக்கு செய்ய போறார். அதை நான் விசுவாசிக்கிறேன். இனி நீங்க தீங்கை காணாதிருப்பீங்க. இந்த வார்த்தையை நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமா அற்புதம் செய்வாராக. God bless you.